இந்த ஹெல்த்தியான கட்லெட் இது வரைக்கும் எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியல. சாப்பிட்டுருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, பலாக்கொட்டை யூஸ் பண்ணி தான் இதை பண்ண போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு போட்டுட்டு 4-5 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் தோல் நீக்கிட்டே சேர்த்துட்டேன், நீங்கள் தோலோட கூட வேக வச்சுக்கலாம். இப்போது இதை பொடுசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய் துருவல், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக சாப் பண்ணி வச்சுருக்குறோம், இதையும் இது கூட சேர்த்துட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஆனியனில் இருக்கிற தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட பொட்டுக்கடலை மாவு சேர்க்க போகிறோம். அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலையை நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயத்தில் இருக்கிற ஈரமும் பலாக்கொட்டையில் இருக்கிற ஈரமும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நான் அரைக்கப்பளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா ஃபைன் பவுட்ராக ஆக்க வேண்டியதில் 1-2 அடித்தாலே போதும். இதை இப்போ நம்ம உருட்டிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கட்லெட் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி கொடுத்தீங்கன்னா கரெக்டான ஷேப்புக்கு வந்துடும். இது மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட்லெட்டுக்குரிய ஷேப்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக முட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடேரியனுக்காக நான் இந்த மேல் மாவு ரெடி பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் வந்து நம்ம ரஸ்க்கு பொடி இல்லைன்னா ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம கோட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நல்லா கோட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா செட் பண்ணிவிட்டு ஒரு 10-20 நிமிஷம் இருந்துட்டு வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிறதையும் செஞ்சுட்டு நல்லா சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். உங்கள்கிட்ட ரஸ்க்கு பொடி இல்லைன்னா ப்ரெட்டை எப்படி ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணுறதுங்கிறது நம்ம சிக்கன் கட்லெட் வீடியோவில் போட்டிருக்கிறோம். அது லிங்க்கு தரேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அந்த சிக்கன் கட்லெட்டோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது ரெண்டு சைடும் ஓரளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு. இதை எடுத்துடலாம். பலாக்கொட்டையில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம பாயாசம் கூட பண்ணி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். முடிஞ்சால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.